Hello guys, நேற்று ஆஃப் டே லீவ் போட்டு வந்துட்டேன். உடம்பு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ மறுபடியும் இன்றைக்கி ஆஃபீஸ் போகணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை லாகாக காட்டுறேன், வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ கைஸ், snacks கொஞ்சம் வாங்கிட்டேன். எதுக்குன்னா 11:15க்கு டீ பிரேக் விடுவாங்க, அதில் சாப்பிட்றதுக்கு. தொண்டை ஒரு மாதிரி இருந்து சரி கஷ்டம், வேலை கஷ்டமாக இருந்தாலும் அந்த வேலையை வந்து நம்ம வந்து ஒரு ஈஸியாக மாற்றலான்ட்டு தான் நான் ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டேன். காட்டுறேங்க உங்களுக்கு என்ன வாங்கியிருக்கிறேன்னு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கின ஸ்நாக்ஸு. ரஸ்க்கு பாக்கெட் ஒன்று வாங்கிட்டேன் டீயில் தொட்டு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மில்க் பிக்கிஸு. அதுக்கப்புறம் ஈவினிங் டீ பிரேக்கு ஃப்ரெண்ட்ஸ், இது 50-50 பிஸ்கெட்டு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக, அதனால் எல்லாம் வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் தான் ஆஃபீஸ் போகணும் கிளம்பி. அதோ தெத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய சைட்டு. ஹலோ கைஸ், சைட்டு வந்துச்சு. இதோட நான் இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலே நான் செல் எடுத்துன்னு உள்ளே போக முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள் friends. Thank you so much. Bye bye bye.